Praise the Lord. நம்முடைய ஆண்டவர் சர்வவல்லமையுள்ள தேவனாக இருக்கிறபடினாலே கர்த்தரை அதிகமாக துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மை பாதுகாத்தார், புதிய நாளை தந்திருக்கிறார். புதிய நாளில் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் கிருபையும் நம்மை முற்றிலும் ஆட்கொள்ளும்படி நாம் தேவ சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த வேளையில் நம்முடைய தியானத்துக்காக நாம் தெரிந்து கொண்டதான வேத பகுதி கலாத்தியருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 21வது வசனம். நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறதில்லை. நீதியானது நியாயப்பிரமாணத்திலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியானது நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே. நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறதில்லை. இன்றைக்கு நாம் நிற்பதும் நடப்பதும் நாம் அசைவதும் எல்லாமே தேவ கிருபை என்று பார்க்கிறோம். ஆண்டவருடைய கிருபையை ஒருபோதும் நாம் வீணடிக்கக்கூடாது. அவருடைய கிருபையினாலே விலையேறப்பெற்ற ஊழியத்துக்கு தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அவருடைய கிருபையினாலே விலையேறப்பெற்ற ரட்சிப்பை நமக்கு கொடுத்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், அவருடைய கிருபை இன்னும் நம்மை பெரியவனாக்குகிறது என்கிறதுல சந்தேகமே இல்லை. ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் முதல் அதிகாரம் 7வது வசனத்தில் சொல்லுகிறார், தமது நாமத்தை நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்தார் என்று சொல்லுகிறார். தமது நாமத்தை நிமித்தம் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அவருடைய பெரிய கிருபையினாலே தான் ஊழியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். தேவன் என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி அவருடைய ஊழியத்தை எனக்கு தந்தார் என்று பவுல் சொன்னது போல, நம்மிடத்தில் ஏதோ ஒரு உண்மையை பார்த்து ஆண்டவர் இந்த ஊழியத்தை நம்முடைய கைகளில் தந்திருக்கிறார். அதை திறம்பட கர்த்தருக்கென்று செய்வது நம்முடைய கடமையாகும். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில், சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் ஆவியுடனே கூட இருப்பதாக, ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் ஆவியுடனே கூட இருப்பதாக என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் அவருடைய கிருபை நமக்கு அதிகமாய் வேண்டும், ஒவ்வொரு நாளும் வேண்டும். கிருபையை பற்றி கொள்வோம். ஜீவனை பார்க்கிலும் கிருபை நல்லது என்று சொல்லப்பட்டபடி தேவ கிருபையை உறுதியாய் பற்றி கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். கிருபையுள்ள நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய மகா பெரிய கிருபையினாலே ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் விசாரித்து நடத்துகிறீர். அப்படி இந்த நாளில் நடத்துகிறீர். உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும், நன்மைகளால் நிரப்பும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இவர்களோடு இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.